ஹிஸ்டரியில படிக்கிறதெல்லாம் நிஜத்துல நடக்குமா? நடக்கும். 2019ல நடந்துச்சு. சென்னையில வரலாறு காணாத வாட்டர் கிரைசிஸ். 4 ஏரியும் வறண்டு போச்சு. ஒரு நாளைக்கு 200 மில்லியன் லிட்டர் தண்ணி பத்தல. தண்ணி லாரி எப்ப வருங்கிற ஒரு கேள்விதான் எல்லார் காதலையும் ஒலிச்சது. கவர்மெண்ட்டுக்கு பிரஷர் மேல பிரஷர்.
சென்னையில் வரலாறு காணாத தண்ணீர் பஞ்சம். எங்கு பார்த்தாலும் குடத்துடன் போராடும் பெண்கள்.
அப்ப எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஒருத்தர் மட்டும் யோசிச்சாரு. கண்ணா, பன்னிங்க தான் கூட்டமா வரும், சிங்கம் சிங்கிளா தான் வரும். தனி ஒரு ஆளா நின்னு ஒரு மாஸ்டர் பிளான் போட்டாரு நம்ம எடப்பாடியார். அவர் சொன்னாரு, பேசுறதுக்கு இங்க 1000 பேர் இருக்காங்க, ஆனா நான் வேலையில இறங்குறவன். இது வெறும் ஸ்டேட்மெண்ட் இல்ல, அ சேலஞ்ச். ஜோலார்பேட்டையில இருந்து 211 கிலோமீட்டர் தாண்டி சென்னைக்கு தண்ணி. மிஷன் இம்பாசிபிள்னு சொன்னவங்களுக்கு முன்னாடி 65 கோடி ரூபாய் ஒதுக்கி ஒரு நாளைக்கு 10 மில்லியன் லிட்டர் தண்ணி கொண்டு வர ஒரு கேம் சேஞ்சர் பிளான எக்ஸிக்யூட் பண்ணாரு. அவர் ஸ்டைலே தனி. நான் சொல்றதையும் செய்வேன், சொல்லாததையும் செய்வேன்னு நிரூபிச்சாரு. ஒவ்வொரு சொட்டு தண்ணிக்கும் மக்கள் கஷ்டப்பட்டப்போ ஒரு நாளைக்கு 2.5 மில்லியன் லிட்டர் தண்ணியோட அந்த முதல் ரயில் சென்னைக்கு வந்தப்போ அது வெறும் தண்ணி இல்ல, அ பில்லியன் எமோஷன்ஸ். மக்கள் முகத்துல இருந்த சந்தோஷத்துக்கு விலையே இல்ல. பிரச்சனை வரும் போகும், ஆனா சில பேர் மட்டும்தான் சரித்திரம் படைப்பாங்க. அந்த வகையில எடப்பாடியார் ஒரு ட்ரெண்ட் செட்டர். ஏன்னா அவர் வழி தனி வழி.